Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. மதுரை மஹன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து ரேக் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு Poonam sarees, chiffon sarees, crepe சாரீஸ்லேருந்து ஆரம்பித்து tissue sarees, linen sarees, mulmul sarees, garden sarees, அப்புறம் ரா சில்க்கு எல்லாமே இருக்குங்க. ஒரே இடத்துல நீங்கள் பட்டு saree, semi silk, work saree எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஒரே இடத்துல வந்து வாங்கலாம். அந்த வகையில் பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம வந்து கொஞ்சம் கிராண்டராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 700 ரூபா தாங்க. ஸோ 700 ரூபா 600 ரூபாய்க்கெலாம் இவ்வளோ கிராண்டாக இருக்க முடியுமா சாரீ அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். 700 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னும் இருக்குது, செல்ஃப் டிசைனும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம செல்ஃப் டிசைனில் இது ரேட் எவ்வளோக்கா? 695 தான் பாருங்கள். ஸோ இதெல்லாம் லோ எண்ட் சாரீ, அதாவது ரேட் வந்து ரொம்ப லோவாக இருக்கும், பட் கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது வந்து முந்தான 600 ரூபாய்க்கு வந்து இப்போலாம் வந்து நம்ம ப்ளவுஸே ஆரி ஒர்க் ப்ளவுஸே எடுக்கிறோங்க. பட் இங்கே சாரியே 600 ரூபா ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இல்லாமல் செல்ஃப் டிசைனில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது முந்தான ப்ளவுஸும் உங்களுக்கு செல்ஃப் டிசைனாக வந்துடும். இதுதான் ப்ளவுஸு. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளவுஸ் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். ஓகே, சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வந்துடுது. ஸோ நல்லா கிராண்டாக இருக்குது. ஆனால் 600 ரூபா ரேஞ்சஸ் தாங்க. 695 கிட்டத்தட்ட 700 ரூபா வச்சுக்கோங்க. ஸோ லோ ரேஞ்சஸில் நீங்கள் வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு கிராண்டான சாரீ வியர் பண்ணணுன்னா இந்த மாதிரியான சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் வர மாதிரி, அதாவது பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரி பார்க்கலாம். இது 735 ரூபா இருக்கக்கூடிய saree. Light blue with dark blue காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ சாரியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளூ பேக்ரவுண்டில் ஜிக்ஸாக் பேட்டர்னில் வந்துடுது. இது வந்து முந்தான. ஓகே, ஓகேக்கா. இது ப்ளவுஸு. ஓகே, 735 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து கான்ட்ராஸ்ட் பேட்டர்னுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டஃப் தான். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னும் செல்ஃப் டிசைன் பேட்டர்னும் அப்படியே மாற்றி மாற்றி காமிச்சிட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு yellow with red combination. So கோயிலுக்கு போகும்போதெல்லாம் இந்த மாதிரி எல்லோ ரெட்டு ஆரஞ்ச் ரெட்லாம் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். நல்லா அந்த ஜரி பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஓகேக்கா, இது சாரீ உள்ளே வந்துடுது. இது வந்து முந்தான ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. ஓகேக்கா, இது வந்து ஒரு மாதிரி தக்காளி பழ கலர் மாதிரி இருக்குங்க, ரெட் இல்லை. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷன் தான். பட் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ப்ளூ வந்து வேறு டிசைன், இது வேறு டிசைனில் இருக்குது. பார்ப்போம்.
ஸோ இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு செல்ஃப் டிசைனாக பார்டர் வந்துடுது, கலர்ட் பார்டர் இல்லாமல். அடுத்து இது ப்ளவுஸுங்க. ஓகே ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் நம்ம மதுரை மஹன்யாஸில். இன்னும் நிறையா வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சாரீ நீங்கள் எடுக்கணும்னா இதோட பிக்சர் சரியாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். உங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். சாரீ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு அவைலபிளாக இருக்குன்னா உங்களுக்கு அவங்க உடனே இது அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இல்லைனா நீங்கள் வேறு கலெக்ஷன்ஸ் வேறு கலர்ஸ் பார்க்கலாம். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ கூகுள் பே, ஃபோன்பே நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த சாரீக்கு வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். இது வந்து முந்தான ப்ளவுஸ் காட்டுங்க. இதுதான் ப்ளவுஸ். ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தோம் இல்லையா, அந்த பேட்டர்ன். ஓகேக்கா. ஸோ எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.